Saravanan sir Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா நிறைய வண்டி வந்துருக்குது பாருங்க. வண்டி வந்ததோட சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் வாழுதுன்னா முக்கியமான ஒரு காரணம் பாருங்க. அதாவது பாவத்திலே சிறந்த பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு பாவம் இருக்குது. யார் சொல்கிறல, ஒருத்தர் நம்ம ஏமாற்றிட்டு போயிட்டாலோ, நம்மளை பணம் கொடுத்துட்டு தராமல் போயிட்டாலோ, அட கூடவே வந்து நம்மளை ஏமாற்றிட்டாரோ, கடவுளை போயிட்டு முறையிடுவோம், ஐயோ நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்துருங்க. ஆனால் எதிர்க்கு வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா என்னை ஏமாற்றிட்டாங்களே, அவன் நாசமாக போகணும், நடுத்தருக்கு வந்துடணும் அப்படி மட்டும் தயவுசெய்து வேண்டவே வேண்டாதீங்க. நல்லா புரிஞ்சு அப்படியே வேண்டவே வேண்டாதீங்க. அவன் வழி பார்த்தவன் போ ஆண்டவன் ஒருத்தங்க அவனுக்கு என்ன ஒன்றுமோ அவன் கூலி கொடுத்துக்குவாங்க. உன்னுடைய வேலை என்ன? அதாவது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பாருங்க, ஏமாத்துறவனோட ஏமாந்து போகிறான் பாரு அவன் தான் முட்டாள். முட்டாள் யார் கேட்டாக்கா ஏமாத்துறோட ஏமாந்து போகிறான் பாரு அவன் தான் முட்டாள். அதனால் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது நீயாக தான் இருக்கணும், அது நீ தான் இருக்கணும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யாரை பற்றியும் கவலைப்படாத. ஒருத்தர் ஏமாத்திட்டாங்களா எதுவுமே கவலைப்படாதீங்க. கடவுள்கிட்ட முறையிடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அமைதியாக போயிடுங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் நான், அமைதியாக போயிடுங்க. எதை பற்றி கேர் பண்ணிக்காதீங்க. அதை விட டபுள் மடங்காக சம்பாதிச்சலாங்க, கவலையே படாதீங்க. போனதை போட்டங்க, பாயசத்தை நினச்சி பார்த்து வாழாதீங்க. இனிமேல் நடக்கிறத பற்றி வாழ்ந்துங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியா பெட்ரோல் டீசல் ரெண்டு ரக ரகமாக பாருங்க. இந்த வாரம் ஃபுல்லா அதிரடி சரவடியா கம்மி கம்மியா தரப்போற வண்டியில விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி நாலு பெட்ரோல் நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நான் தர்றேங்க சார். நாலு அஞ்சு ரீஸ்ட்டு வண்டி வந்து இருபதாயிரத்தை பெயிண்டிங் பண்ணிடுறாங்க, நல்லா இருக்கும் பாருங்க. கிட்ட வாங்க பேசிக்கலாம். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இல்ல, ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நான் தரேங்க. பெட்ரோல் டாடா விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒன்னே கால் ரூபா சொன்னாங்க, ஒன்று இருபது சொன்னாங்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் சொன்னாங்க. வெறும் தொண்ணூத்தி ஏழு ரூபாய்க்கு நான் தரேங்க. டீசல். அடுத்து பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக, அதாவது சவுலெட்டிலேருந்து ஆவியா வந்திருக்கு. அதை பாண்டிச்சேரி வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டரு வண்டி நல்லாயிருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்றே முக்கா ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க பேசிக்கலாம். அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டே ரெண்டு ஓனரு, நாலு வீல் அலாய் வீலு, புது சீட் கவரு, பெட்ரோலு, அருமையாக இருக்கு, விட்டுறாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் நான் தரேங்க.
அடுத்து பாருங்க சார், செவலெட்டு பீட்டில் வந்து பெட்ரோல் செம்மையாக சார் வண்டி, சும்மா ரதம் ரதம் இருக்குது. பன்னெண்டு மாடல் சார், பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி, இன்சூரன்ஸு, பொலிஸு எல்லாம் கரெக்ட், நாலு டயரு, நல்லா இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்றே முக்கா, ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒரு ஒன்று ஐம்பத்தி மூணு கிட்ட வாங்க பேட்டு தரா பெட்ரோல். அடுத்து பாருங்க, இது வந்து டீசல் வண்டி சார். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்டு, அதாவது ஒன் ஆக்டிவ்லேருந்து ஐவி டெக், நல்லா இருக்கும் பாருங்க வண்டி, சூப்பராக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபாய் கேட்குறாங்க, ஒரு மூணே முக்காரம் முன்ன பின்ன பேசி தரேன் வாங்க. அடுத்து பாருங்க சார், அட்டகாசமாக தெள்ள தெளிவாக, அதாவது மஞ்சள் கலரில் மங்களகரமான வண்டி, மஞ்சள் கலரில் மங்களகரமான வண்டி, நல்லா இருக்கு, விட்டுறாதீங்க. பெட்ரோல் வண்டி, சஸ்பென்ஸ் வேலை, இன்ஜின் வேலை, அதே பார்த்துருக்கா உள்ளே வந்து ஏசி, எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, வண்டி நல்லாயிருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கேட்டுக்கிறாங்க, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ஆறு ரிஜிஸ்ட்டு, இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு எல்லாமே. இது பாருங்க, போன முறை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் போட்டாங்க, அப்புறம் ரெண்டு ரூபாய்க்கு போட்டாங்க. நகைச்சல் இல்லாமல் கம்மி ரேட்டுக்கு யாருமே தர முடியாது. பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்டு, இருபது ஒரு மைலேஜு, டீசல் வண்டி, விட்டுறாதீங்க. நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ரூபா தரேங்க டீசல் சார். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கம்மி ரேட்டாக தரேன், விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும். ஏசி பக்கா, சஸ்பென்ஸு நல்லாயிருக்கும், குறைச்சிடாதீங்க. இதோட என்னால் குறைச்சி வாங்கி கொடுக்க முடியாது. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்ட்டு, இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன் சார். டாட்டா சும்மா சார், அட்டா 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 வண்டியா இது. மாமா, சித்தப்பா, பெரியப்பா, ஆயா, பாட்டி, தாத்தா எல்லாத்தையும் போட்டு ஜம்முன்னு போகலாம் சார். குடும்பத்துக்கு ஏற்ற வண்டி சார் உண்மையிலே சார். சார் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்டு, இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி செம்மையாக சார். அதான் சொல்லுங்களேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க சொல்ல பாருங்க. இன்றைக்கி சொல்ல பாருங்க, ஏன்னா சொல்ல ஒரு குடும்பத்தோட அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா எல்லாத்தையும் பொண்ணு, குழந்தை குட்டிங்க, சின்ன சிறுசுலேருந்து பெருசு ஜம்முன்னு போகலாம் சார். புது சீட் கவர், நாலு டயர், புது டயரு, எஃப்சி, இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட் இருக்குது சார் வண்டி. கஸ்டமர் ரெண்டு ரூபா சொன்னாங்க சார், ரெண்டு ரூபா போகாதுன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவா சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, அது ஒன்று எழுபத்தஞ்சுக்கு ஆகலாம், ஒன்று எழுபதுக்கு ஆகலாம், ஒன்று அறுபத்தொம்பதுக்கு ஆகலாம். ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி ரூபா தராங்க டீசல்.
டவேரா பாருங்கள், செம்மையா சார் வண்டி. ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஜிஸ்ட்டு, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர். சூப்பராக அங்கே வண்டி விட்றாதீங்க, அட்டகாசமாக இருக்கு. ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஏன்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரே ஓனரு, ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு காமெடி மாரி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரே துக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சோகமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு வாத்தியார் ஒன்று சொல்லி கொடுத்தாரு எனக்கு, உண்மையிலே சொல்ல பாருங்க, இது சொல்லு சரணானாரு. என்னன்னாக்கா ஒருத்தர் நேராக பஸ் ஸ்டாண்டு போய் பஸ்ஸில் ஏறி போய்க்கிறாரு. திடீர்னு ஒரு குரல் கேட்குது, ஐயோ பஸ்ஸில் ஏறாத அப்படின்னு. சரி ஓரம் பார்த்தா கொண்டாந்து பஸ்ஸு டம்முன்னு வெடிச்சிச்சான். சரி சொல்லிட்டு அங்கே திரும்பி வந்து இன்னொருத்தருக்கு இடத்துல போயிட்டு ஒரு மாலுக்கு போகிறாரு. அந்த மாலு போயிட்டு உள்ளே போகிறாராம். மாலு உள்ளே போவாத அப்படின்னு இன்னொரு குரல் கேட்குதான். என்னாடுன்னு பார்த்தாக்கா அந்த மாலு ஒரு ஓரமாக இடிஞ்சு கீழே விழுந்து போச்சான். யார்றான்னு பார்த்தாக்கா நம்ம மனசாட்சியான். அட சனின்னு கல்யாணம் தண்ணிக்கு எங்கே போயிருந்தேன்னு கேட்குதான். அதனால் சொல்ல பாருங்க, ஏன் சொல்லிட்டா கணவன் மனைவி வந்து சண்டைன்றது பெரிய விஷயம். அது ஜாலியாகவும் இருக்கும், தமாஷாக இருக்கும், சந் ஜாலியாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் பாருங்க, கல்யாணம் ஆனவனும் கல்யாணம் ஆகாத பைக் ஓட்டி பார்த்தா கண்டுபிடிச்சல யாராக இருந்தாலும். எப்படி எப்படியே ஒரு பைக் ஓட்டுறானா அவனுக்கு கல்யாணம் ஆச்சா கல்யாணம் ஆகலான்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னாக்கா ஒரு பைக் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஜாலியாக விசில் வச்சுன்னு கண்ணாடி போட்டு சும்மா ஜம்முன்னு போனானாக்கா அவனுக்கு கல்யாணம் ஆகலன்னு அர்த்தம். இதே வந்து வண்டி ஓட்டினே பேசினே போனானா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா வீட்டில் போட்ட சண்டை ரோட்டு வரைக்கும் தாந்து போயினே இருக்கும், பேசினே போயிட்டு இருப்பாங்க. இதான் சார் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு குத்து போவோம் சார் ஜாலியாக. கொஞ்ச கால வாழ்க்கை ஜாலியாக விட்டு குத்து போங்க, நல்லா இருப்போம். இது ஒரு சின்ன ஒரு கருத்து மாதிரி சொல்கிறேன் சார், நல்லா இருக்கும், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும் சார். அடுத்து பாருங்க, ஆல்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதினொன்று மாடலு, பதினொன்று பன்னெண்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க, கெட்டவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க, ஸ்விஃப்ட் டீசல் வண்டி. அடுத்து பாருங்க இண்டிகோ பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு இல்லை பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்டு, ஓனர் ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க இண்டிகோ. சின்ன சின்ன வேலைங்க இருக்குது சார், பண்ணிடலாம் சார். அதே பார்த்துருங்க, சூப்பராக அட்டகாசமாக வண்டி பாருங்கள். வண்டின்னா வண்டி அவ்வளோ அருமையாக சார் வண்டி. நாலு டயரு, சஸ்பென்சரு அட்டகாசமாக இருக்கும், விட்டுறாதீங்க. ஏன்னா சவலெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையான வண்டி சார். நாலு ஏழு பேர் போகல, நாலு பேர் போகிற வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, கிட்ட வாங்க பேசி தரேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ஓனர் தான். இதுவும் நல்லாயிருக்கும் வண்டி பாருங்கள். அவங்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஹோண்டா சிட்டி நல்லாயிருக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசிக்கலாம். இந்த வண்டி சேல் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாங்க. வந்து பாருங்கள், அட்டகாசமான பொலிரோ. எப்படியா பொலிரோ பொலிரோ நச்சின் பொலிரோ சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஜிஸ்ட்ரு, இருபத்தெட்டு அறிவு பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயரு புது டயரு. இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா என்ன இன்ஜினு? டிஏ இன்ஜினு. அட்டகாசமாக டிஏ இன்ஜின், விட்டுறாதீங்க. அதே மாரி தான் மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓய மச்சா எல்லாரும் தூக்கி போட்டு ஜம்முன்னு போகலாம் சார். விட்றா சார், சூப்பராக சார் வண்டி. நாலு டயர் புது டயரு, சஸ்பென்சரு அட்டகாசமாக இருக்குது, ஒரே குறை சொல்ல முடியாது சார். ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்கிறாங்க, ஒர்த்தபிள் தான், தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இது வந்து பிஜெட் இன்ஜின் இருக்கும், இது பிஜெட் கிடையாது, டிஏ இன்ஜின் தான். உள்ள சீட் கவர்லேருந்து எல்லாமே வேறு லெவல் சொல்லலாம். இன்ஜினுக்கோசமே எடுக்கலாம் சார். பெட்ரோல் வண்டி மாதிரி சார் போட்டாலும் சார் கலுக்கு ஸ்டார்ட் ஆகும் சார். அப்படியே அட்டகாசமாக இருக்கா. டீசல் இன்ஜின் தான், விட்டுறாதீங்க. ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்கிறாங்க சார். அவ்வளோ போவா சார் அந்த மாடல் என்ன. அவர் ரெண்டு முப்பத்தஞ்சு சொல்லி லாஸ்ட்டாக ரெண்டே கால் தான் சொல்லிடுறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டு சார், பணத்தை மட்டும் கண்ணில் மட்டும் காட்டு, என் கண்ணில் காட்டுங்க. நான் எப்படி தர மாட்டேன் பாருங்க. எல்லாரும் ரேட்டு ஓவரெல்லாம் சொல்லிங்க. கிட்ட வந்தால் நம்ம வாங்கின வேலையை சொல்ல, விற்ற வேலையை சொல்லுவேன், யாரும் சொல்ல முடியாது. நான் சொல்லுவேன் சார். பணத்தை வந்து இப்போ ஒரு கஸ்டமர் வரானாக்கா அந்த கஸ்டமர் விற்க சொல்ல பணத்தை எண்ணினே இருக்கு சார். எண்ணினே இருக்கும்போது ஒரு கஸ்டமர் சரி கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு கொடுக்கலாங்கிறாங்க. அதனால் பணத்தை கண்ணில் காட்டுங்க, வரங்க கேஷோடு வாங்க. பாதி காசு வந்து கொஞ்சம் காசு எடுத்துனா லாங்கில் தான் வரங்க, மிச்சம் வந்து கூகுள் பேல காற்று அமுச்சு விட்றேன், அமுச்சு விடுங்க. இப்போது சொல்கிறேன், எப்போதும் சொல்கிறேன், வெளியேருந்து லாங்லேருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வாங்க. பஸ்ஸில் வர சொல்ல துட்டை பத்திரமா எடுத்துன்னு வாங்க. ஒரு அண்ணன் வந்தார், அப்படியே சூப்பராக வேஷ்டி கட்டிக்கின்னு அது உள்ள வச்சு ஜம்முன்னு இருந்தார். எதிர் தான் சேர்த்தார். அப்படியே பாதுகாப்பாக வாங்க, உஷாராக வாங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. ஒரு அம்மா அப்பா தான் நம்மளுக்கு உலகம், தெய்வம் எல்லாமே அவங்க தான். நம்ம நல்லாயிருப்போம். கேப்டியா பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்க இருக்குது சார். சார் இருக்கிற பொருளை சொல்லி கொடுத்தாத சார், நம்ம எல்லாமே நல்லா இருக்குது ஆஹா ஓஹோன்னு சொல்லக்கூடாது, இருக்குது இருக்குது சொல்லி கொடுத்தணும். நல்லா பாருங்கள். அடுத்து பாரு, ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு இல்லை பண்ணணும். சேண்ட்ரா பாருங்க, நல்லா இருக்குது. ஆனால் பெயிண்டிங் மட்டும் இருபது ரூபா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க சார். அவ்வளோ போவாது தான், என்ன பண்ணுறது கேட்குறாங்க. பணம் வச்சவன் பிடிக்கிறவங்க எடுத்துங்க, ஏன்னா வண்டி நல்லா இருக்குது, பேசிங்க எடுத்துக்கலாம் வாங்க. டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டே ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக கேட்குறாரு. மூணு ரூபா கேட்டு ரெண்டு எழுபத்தஞ்சிறாரு. கிட்ட வாங்க, இன்ஜின் ஏசி சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது, விட்றாதீங்க. இந்த பாருங்கள், இந்த வெர்சா பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தரேங்க. ஏசி எப்படி இருக்கா? செம சில்லுன்னு இருக்கும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கா? செம ஜம்முன்னு இருக்கும். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். காரை நிற்க வைக்கிற பொறுப்பு என் பொறுப்பு சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, லாங்கில் இருந்துருங்க. அதேமாதிரி காலையில் வெடிகாலம் நாலு மணிக்கெலாம் நான் வந்துடுவேன். நாலு டு நாலரை அஞ்சு மணிக்கெலாம் வந்துடுவேன் நான். அதேமாதிரி லாங்கிலேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட வர சொல்லி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. என் என் கடைக்கும் ஆஃபீஸ்க்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஃபோன் பண்ணால் நான் வந்துடுவேன். ஏன்னா ஆறுநூறு கிலோமீட்டர் இருந்து வரீங்க நீங்கள். உனக்கோசம் நான் இருபது கிலோமீட்டர் வரமாட்டேனா? யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். கண்டிப்பாக வரும் சார், கண்டிப்பாக வரேன். சீக்கிரம் கிட்ட வந்த பிறகு நான் கால் பண்ணுங்க, வந்துடுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் நாலு மணிக்கு சாயங்காலம் இருக்க மாட்டேன். ஒரு சின்ன ஒரு இதுக்கு போகிறேன். சொல்கிறேன்ல, ஒரு அனாதை ஆஸ்பத்திரி கட்ட போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது கூடிய சீக்கிரம் விரைவு நடந்துனுக்குது. அதனால் நாலு மணிக்கு மேலே நான் ஈவினிங் இருக்க மாட்டேன். நாலு மணிக்குள்ள வெடிகால் நாலு டு நாலு ஷார்ப்பாக நாலு டு நாலுக்கு நான் கண்டிப்பாக வருவேன். சாயங்காலம் இருக்கிறது கஷ்டம். ஏன்னா அது ஒரு வேலை விஷயமா போயின்னுக்கிறேன். பெரிய ஒரு ஆஸ்மம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறேன். அது கூடிய விரைவில் உங்கள் ஆதரவோட, பேர் அன்போட, உங்கள் ஆசீர்வாதத்தோட நல்ல நடக்கணும்னு ஆசை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்காவது வச்சு நான் பண்ணணும்னு ஆசை இருக்குது சார். அதனால் ரொம்ப த திருப்தியாக சார் எனக்கு. நம்ம காசு பணம் சம்பாதிக்கிறதும் பெருசு இல்லை சார், நம்ம நல்லா வாழணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பாடுறீங்க, நான் தர்றேங்க. வணக்கம் சார். அடுத்து பாருங்கள், வெளியூர் இருக்குது வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சார், எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்பா ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுனா பத்தா தெரில, நீங்கள் நேரடியாக வாங்க பேசிக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க, பேசி எடுத்து தரவாங்க. ஒன்று அறுபது கேட்குறாங்க சார், சார் ஒன்று அறுபது கேட்குறாங்க, பேசிக்கலாம். இது மாதிரி ரெண்டாயிரத்தி நாலு பாடுங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். பதினொன்றுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டு பேஸ்ட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பெட்ரோல் வண்டி தான். பெட்ரோல் விற்று பார்த்தீங்கன்னாக்கா சிஎன்சி கிட்டோடு ரெண்டுமே இருக்குது. இதில் கஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று அறுபத்தஞ்சி ஒன்று ஐம்பத்தஞ்சு கிட்ட கிட்ட வாங்க பண்ணித்தரேன். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஐக்கானில் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இதுவும் நல்லா இருக்குது பாருங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா டீசல் வண்டி தான். கஸ்டமர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று இருபது முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன் வாங்க.
இது பாருங்கள், டாட்டா வின்ச்சர் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனர் தான். கஸ்டமர் ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் கூட உரசி கிசி பேசி எடுத்து தருவாங்க. பாருங்கள், ஆல்டோ பாருங்கள். ஆல்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே காலரை கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி எடுத்து தரேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு இண்டிகா பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசிக்கலாம். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. அது ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தரேன். அவர் பாருனாக்கா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்டவங்க முன்ன பேரும் பேசுகிறேன் சார். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. பேச்சை தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். பெத்த தாய் தரணும் விட்றாதீங்க சார். ஏன் சொல்கிறேன், அவங்க தான் அப்பா அம்மா எல்லாம் உலக தெய்வம் எல்லாமே. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass, Tiruchendur Murugan cars, triple S college எதிர்த்தாப்புல நம்ம இடம். விட்றாதீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் சித்ரா காபி பார் டீ கடை. அந்த சித்ரா காபி டீ கடை காட்டு. சித்ரா காபி பார் டீ கடை பக்கத்துலேயே நம்மளுது. ஆற்காடு பைபாஸ், வேலூர் போகிற பைபாஸ்லேயே இருக்குது நம்ம இடம். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். இது ஒரு இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். டடடடடடடடாய். அதனால் விட்டுறாதீங்க. லாங்லேருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கால் பண்ணுறத விட வேணுன்றவங்க நேரடியாக வாங்க. ஃபோன் பண்ணால் என்னால் எடுக்க முடியல சார், எங்கிட்ட நாலே பேர் தான் சேர்க்குறாங்க. விட்றாதீங்க. வணக்கம் சார்.